بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று பல நேரங்களில் மனிதர்களாகிய நாம் இறைவனின் கட்டளையையும் இறைத்தூதரின் வழிகாட்டுதலையும் மறந்தவர்களாக ஆகிவிடுகின்றோம். ஷைத்தான் மறக்கடிக்க செய்து விடுகின்றான். உதாரணமாக சாலையோர கடைகளிலும் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள் போன்ற இடங்களில் இது போன்ற செயல்களை காணலாம். என்ன செயல் என்பதை இந்த நபிமொழி மூலம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் நின்று கொண்டு நீர் அருந்த வேண்டாம் என தடை செய்தார்கள் என்று கூறினார்கள். உடனே நாங்கள் அவ்வாறாயின் நின்று கொண்டு உண்ணலாமா என்று கேட்டோம். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது அதைவிட மோசமானது, அருவருப்பானது என்று கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த இது போன்ற விஷயங்களை இன்று நம் இளைய சமுதாயம் சர்வ சாதாரணமாக செய்து வருகின்றது. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் அவர்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து கூறி இஸ்லாமிய அடிப்படையில் நம் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.